Welcome to our Rosy Bright Box YouTube channel. இன்னைக்கு ஒரு சின்ன கதை பார்க்கலாமா? நேர்மையான அக்கா முதுகில் குத்திய தங்கை. ஒரு சிறிய நகரத்தில் சரஸ்வதி என்ற அக்காவும் மீனா என்ற அவளது இளைய தங்கையும் ஒரே குடும்பத்தில் வளர்ந்தவர்கள். இருவருக்கும் திருமணமாகி விட்டது. அக்கா சரஸ்வதி கணவருடன் சேர்ந்து ஒரு சிறிய உணவகம் நடத்தி வந்தாள். அந்த உணவகத்தின் சுவை, சுத்தம், நேர்மை எல்லாவற்றாலும் அந்த ஊரில் நல்ல பெயர் பெற்றது. அதற்கு காரணம் சரஸ்வதியின் தனிப்பட்ட தொழில் ரகசியம். சரஸ்வதி பல ஆண்டுகள் கஷ்டப்பட்டு சில ரகசிய சமையல் முறைகளை தனியாக கற்றுக்கொண்டாள். சுவை என்பது கையில் இல்லை, மனதில் இருக்கணும் என்று சொல்வாள். அவள் யாரிடமும் அந்த ரகசியத்தை சுலபமாக சொல்ல மாட்டாள். தங்கை மீனாவுக்கும் திருமணமாகி பொருளாதார சிரமம் வந்தது. அவள் மனதில் ஒரு எண்ணம், அக்கா மாதிரி நாமும் முன்னேறணும் என்று. ஒரு நாள் அக்கா வீட்டிற்கு வந்து மென்மையாக பேசினாள். அக்கா, நீங்கள் கஷ்டப்பட்டு வளர்ந்தது எனக்கு தெரியும். நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டம். எனக்கும் கொஞ்சம் உதவி பண்ணுங்க என்று கேட்டாள். சரஸ்வதி மனம் உருகியது. தங்கைதானே என்று நினைத்து அவளுக்கு சில முக்கிய தொழில் ரகசியங்களை நம்பிக்கையுடன் சொன்னாள். மேலும் தன் உணவகத்திலேயே வேலை பார்க்கவும் வைத்தாள். இங்கே வேலை பார்த்தால் நீ நல்லா கத்துப்ப என்றாள். மீனா அக்கா சொன்ன எல்லா ரகசியங்களையும் கவனமாக கற்றுக்கொண்டாள். அவள் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது, இதே சுவையில் நானும் பக்கத்தில் ஒரு கடை திறக்கலாம் என்று. அக்காவுக்கு தெரியாமலே அதே வீதியில் அதே உணவுகளுடன் ஒரு புதிய உணவகத்தை தொடங்கினாள். அது மட்டும் இல்லாமல் அக்காவின் வாடிக்கையாளர்களை தனக்கு இழுக்க அவளின் பெயரையே பயன்படுத்தினாள். ஒரு நாள் சரஸ்வதி கடைவீதிக்கு செல்லும்போது தூரத்திலிருந்து அவள் தங்கையை பார்த்தாள். அவள் செய்த துரோகம் முழுவதும் அவளுக்கு தெரிய வந்தது. சரஸ்வதி அளவில்லை, சத்தம் போடவில்லை. என்னை ஏமாத்துனது கூட வலிக்கல, என் நம்பிக்கையை உடைச்சிட்டேன்னு மனதுக்குள் உடைந்தாள். சில காலம் கழித்து மீனாவின் கடை நிலைக்கவில்லை. ஏனென்றால் அவள் கையில் சுவை இல்லை, நேர்மை இல்லை, உழைப்பு இல்லை. வாடிக்கையாளர்கள் திரும்பி சரஸ்வதியிடமே வந்தனர். மீனா அக்கா காலில் விழுந்தாள். அக்கா, நான் உங்கள் தொழிலை திருடி உங்கள் மனசையும் உடைச்சிட்டேன்னு அழுதா. அதுக்கு சரஸ்வதி சொன்னா, உன்னை வேணா நான் மன்னிப்பேன், ஆனால் நீ சொன்ன துரோகத்தை நான் என்றைக்கும் மறக்க மாட்டேன்னு சொன்னா. நேர்மையாக இருந்தால் தாமதமாக வெற்றி பெறலாம், ஆனால் துரோகம் ஒரு நாளும் நிலைக்காது. இதுதான் இக்கதையின் கருத்து.